என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி ஒரு முக்கியமான விஷயத்தோடு நான் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன் மனம் விரும்பிய நபராலே உனக்கு ஆபத்து வரப்போகிறது. என் தங்கமே, அதை செய்ய போகிறவர்கள் யார்? அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது? எல்லாவற்றையும் நான் முழுமையாக உன்னிடத்திலே சொல்லிவிடப் போகிறேன். என் தங்கமே, அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு காட்டிவிடப் போகிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். அப்பன் சொல்வதை முழுமையாக கேட்டு சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ ஆரம்பிக்க வேண்டும். உனக்கு உதவிகள் செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாருமே இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. உன் கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உன்னை சுற்றி கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது உன்னை வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல, பல பேர் சேர்ந்து ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிவது இல்லை. இந்த அப்பன் உனக்கு துணையாக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, எந்த ஒரு காரணம் கொண்டும் யாரையும் உன்னிடத்திலே நான் நெருங்க விட மாட்டேன் என்பதையெல்லாம் அவர்களால் அறிய முடியவில்லை. ஏதோ ஒரு விஷயம் உன்னை காத்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் என் செல்லமே, உனக்கு அவர்கள் உன்னை மனதாலும் அவர்களுடைய செயலாலும் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய செயலானது முழுவதுமாக நடந்து விடாது. எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டு எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அப்பாவித்தனமான குழந்தைக்கு உன்னையே ஏமாற்றும்படியாக ஒரு விஷயத்தை செய்வார்கள் என்றால் இந்த அப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்துவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, கண் இமைக்கும் நேரத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றி கரை சேர்த்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ பேர் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்களை எல்லாம் கொடுத்துவிட்டு கடந்து சென்றிருக்கிறார்கள். அதிலிருந்து எல்லாம் என் செல்ல குழந்தை நீ மீண்டுதான் வந்திருக்கின்றாய். ஒருபோதும் எந்த இடத்திலும் யாருக்காகவும் நீ வருந்தி உன்னுடைய வாழ்க்கையை நீ முடக்கி இருந்தது இல்லை. அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் நீ எல்லா அனுபவங்களையும் சோதனைகளையும் கற்று வந்திருக்கின்றாய். யார் யாரெல்லாம் உன்னை குறை சொன்னார்களோ, யார் யாரெல்லாம் நீ கஷ்டப்பட வேண்டும் என்று உனக்கு தீயதையெல்லாம் செய்தார்களோ அவர்களாகவே உன்னை பெருமையாக பேசும்படி நான் உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்ய போகிறேன். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையின் உச்சியில் உன்னை உயர்த்தி வைக்கப் போகிறேன். அதன் பிறகு எல்லோரும் உன்னை ஆச்சரியப்படும்படிதான் பார்க்கப் போகிறார்கள். நீ விரும்பிய உறவுகள், உனக்கு நெருங்கிய உறவுகள் எல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் அதற்காகவெல்லாம் ஒருபோதும் கண்ணீர் விட்டு கலங்கி நிற்காதே. என் செல்லமே, உனக்கு துணையாக இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களையெல்லாம் நான் சரியான நேரத்திலே அவர்களுக்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் போகிறேன். இனி அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு துன்பத்தையும் தந்து விடாதபடி ஒரு பாதுகாப்பு கவசமாக நான் உனக்கு மாறி இருக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நான் ஒளி என்னும் தீபத்தை ஏற்றி வைக்கப் போகிறேன். இனி உனக்கு சகல சௌபாக்கியமும் செல்வங்களும் தொடர்ந்து கிடைக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான காலத்தை உனக்கு வரவழைக்கத்தான் போகிறேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னிடம் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை இதோ இன்னும் சில நாட்களிலே வரப்போகிறது. நீ பிறந்ததிலிருந்தே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போது தீரப்போகிறது. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கப் போகிறது. இது நாள் வரையிலும் உன்னை எத்தனையோ பேர் சோதித்தனர், துன்புறுத்தவும் செய்தனர். அதையெல்லாம் இனி அவர்கள் ஒருபோதும் மீண்டும் செய்துவிட முடியாது. நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை அந்த அப்பன் மீட்டெடுத்து யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வாக சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த அப்பனிடத்திலே நீ விட்டுவிட வேண்டும் என் செல்லமே. அதனால் நீ எதற்காகவும் வருந்தி நிற்கக்கூடாது. நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய அற்புதத்தை நடத்தி காட்டப் போகிறேன். அதனால் இந்த கருப்பண்ணசாமி மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்று நீ என்னை மனதில் நினைத்து கொண்டு உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் என்னிடத்திலே வேண்டுதலாக வைக்க வேண்டும். அதையெல்லாம் நான் உனக்கு நல்லபடியாக இனி செய்து கொடுக்கப் போகிறேன். அதனால் என் அன்பு செல்லமே, உன்னை சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் எப்படி வெளியே வருவது, எப்படி இதையெல்லாம் தீர்க்கப் போகிறேன், என்றெல்லாம் கவலைப்பட்டு நிற்காதே. இனி உன்னை யாருமே கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்குத்தான் உன்னுடைய வாழ்க்கை இருக்கப் போகிறது. இனி உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் தீரப்போகிறது. உனக்கு நல்ல வருமானத்தையும் தொழில் மூலமாக நல்ல லாபத்தையும் நானாகவே உருவாக்கி கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கிறதா? அதையும் இந்த அப்பன் நடத்தி கொடுக்கப் போகிறேன். உனக்கு திருமணம் ஆகவில்லையா? அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா? அதையும் இந்த அப்பன் இனி உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கான குழந்தை பாக்கியத்தையும் உடல் நலத்தையும் நான் என்றென்றைக்கும் செய்து கொடுக்கப் போகிறேன். அதனால் நீ எந்த ஒரு குறைகளும் இன்றி உன்னுடைய வாழ்க்கையானது நிறைவாக மன நிம்மதியோடு இருக்கப் போகிறது. நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு இனி நிறைவேறத்தான் போகிறது. இத்தனை காலமாக பொறுமையோடு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து இந்த அப்பனை நாடி வந்து இந்த அப்பனை நாடி வந்து வணங்கியதன் பலனாகத்தான் பொக்கிசமாக இதனை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து தரப்போகிறேன். அதனால் இனி உன் வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, நம் அப்பன் இதையெல்லாம் பார்த்து கொள்வார் என்று மனதில் சலனம் இல்லாமல் எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து வர வேண்டும். அதனால் என் அன்பு பிள்ளையே, உனக்கான எதிர்காலம் நன்றாக இருக்கும் பொழுது வெறும் சிறு சிறு பிரச்சனைகளுக்காகவும் சிறு சிறு தோல்விகளுக்காகவும் எல்லாம் நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. அடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் அப்பன் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதனால் இனி நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு நொடியிலும் நம்பிக்கையோடு எடுத்து வைக்க வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் வெற்றியையும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். சூழ்நிலைகள் மட்டும் என் செல்லமே உனக்கு வெற்றியை தீர்மானிப்பது இல்லை. அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் வெற்றியானது உன்னிடத்திலே வந்து சேரும். அதனால் எல்லா விஷயங்களையும் நீ நிதானமாக எதிர்கொள்ள பழக வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். அனுபவம் மூலமாக எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு இனி உன் வாழ்க்கை என்பது உனக்கு உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை போன்று உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனம் விரும்பிய நபரால் உனக்கு ஆபத்து வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா?
அது யார் என்று உனக்கு இப்பொழுதே சொல்லி விடுகிறேன். அது உன்னுடைய இரத்த உறவினை சாராத உறவினர் மற்றும் உன்னிடத்திலே நட்பாக பழகக்கூடிய ஒரு நபரால் தான் உனக்கான ஆபத்து அங்கே காத்து கொண்டிருக்கிறது. அவர் மூலமாக உனக்கு மன சங்கடங்களும் வருவதற்கு சூழ்நிலைகள் தயாராகி கொண்டிருக்கிறது. அதனால் உனக்கு கெட்ட பெயரும் உன்னுடைய குடும்பத்திற்கு அவமானமும் கூட நேரிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதுவரை உன்னிடத்திலே நட்பாக பழகிய அந்த உறவு தேவையில்லாத சில விஷயங்களை செய்ததன் காரணமாக உனக்கு அந்த ஆபத்தானது வரப்போகிறது. சம்பந்தமே இல்லாமல் உன்னை அதிலே சிக்க வைக்கவும் சூழ்நிலைகள் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொண்டால் போதும். என் செல்லமே, எந்த விஷயத்தில் நான் கவனமாக இருக்க வேண்டும் என் அப்பனே என்று கேட்பாயானால், என் அன்பு குழந்தையே, நீ எல்லா விஷயத்திலும் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நீ சூசகமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ அவர்களிடத்தில் எதையும் கொடுத்து ஏமாந்து விடாதே. நீ ஒன்றை கொடுப்பதால் அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் பயமானது அதிகரித்து விடும். எப்பொழுது ஒரு விஷயத்தை உன் பெற்றோர்களிடத்திலோ அல்லது உன்னுடைய நண்பர்களிடத்திலோ ஒரு விஷயத்தை தைரியமாக உன்னால் சொல்ல முடியவில்லை அல்லது சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை நீ செய்ய துணிகின்றாயோ அது உனக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி கவனமானது அதிகமாகத்தான் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நீ விழிப்புடன் தான் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் நல்லவர்தான். உன்னுடைய நட்பும் நல்லவர்கள்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உங்கள் இருவருக்கும் நடக்கின்ற சூழ்நிலைகள் எந்த விதமான ஒரு செயலையும் நடத்தி கஷ்டத்தில் ஆழ்த்திவிடும். அதற்கு எந்த ஒரு வாய்ப்பினையும் நீயாக கொடுத்து விடாதே. அதிலிருந்து உனக்கு தப்பிக்கும் ஒரு உபாயத்தையும் இப்பொழுதே உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அதை சரியாக பின்பற்றி நீ நடந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் யாராலும் வரப்போவது இல்லை. உன்னுடைய உறவுகளும் மனம் சங்கடங்கள் இன்றி வருத்தங்களின்றி தொடர்ந்து வரும். அதற்கு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, யோசித்து விட்டு சொல்கிறேன் என்று மட்டும் சொல். எனக்கு கொஞ்சம் கால அவகாசத்தை கொடுங்கள், என்று மட்டும் தெளிவாக சொல்லிவிடு. ஒருவேளை இப்போது கூட உன்னால் ஒரு விஷயத்தை அவர்களிடத்திலே கொடுக்க முடியும் என்றாலும் கூட உடனே எல்லாம் அதை நீ செய்து விடாதே. நீ வேறு ஏதோ ஒரு காரணமாக வருத்தத்தில் இருப்பது போல காட்டிக்கொண்டு உன்னை காத்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை அவர்களிடத்திலே இயல்பாக மட்டுமே பேசி கடந்து வந்துவிட முறைகள் இல்லாமல் எந்த விதமான வார்த்தைகளையும் நீ தேவையில்லாமல் பேசிவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, யாரிடத்திலும் எப்போதும் தேவையில்லாத வாக்குறுதிகளையோ நம்பிக்கையையோ நீ கொடுத்து விடக்கூடாது. அதன் பிறகு அந்த வாக்கினையும் நம்பிக்கையும் நீ ஏமாற்றக்கூடிய நபராக மாறி விடுவாய். அதனால் உன்னுடைய பேச்சிலே எப்பொழுதும் கவனம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீ சரியாக செய்து விட்டால் போதும், அந்த பிரச்சனையிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். இந்த அப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன்னை சரியாக வழி நடத்தி உனக்கு எதிர்காலத்தில் எந்த ஒரு அவப்பெயரையும் அவமானத்தையும் நான் உண்டாக்கி விடாதபடி பார்த்து கொள்ளப் போகிறேன். அதனால் என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி சொல்வதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். அதற்கு பிறகு உனக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன என்ன என்பதையெல்லாம் இந்த அப்பன் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் வரும். அந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றி உன்னை உயரத்தில் கொண்டு வந்து வாழ வைக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக இருக்கிறது. நீ நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் கடந்து வா.